ஹாய் மக்களே, வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம அந்த மிளகாய் செடி நடவு நட்டு என்னையோட 21 நாள் ஆயிடுச்சுங்க. இதுக்கு முதல் உரம் போட்டு 5 நாள் ஆயிடுச்சுங்க. முதல் மருந்து அடித்து 4 நாள் ஆயிடுச்சு. இதோட வளர்ச்சி எப்படி இருக்கணுங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோ. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மிளகாய் செடியை பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம மருந்து அடித்ததுக்கப்புறம் லைட்டாக இருந்த சுருட்டையெல்லாம் விலகிருச்சு, நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். மிளகாய் செடியோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வந்து நல்லாவே இருக்குது. நம்ம போன வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு செடியில் வந்து சுருட்டை அதிகமாக விழுந்துருந்துச்சு. அந்த செடியோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த செடி இதுதாங்க. இது பார்த்திங்கன்னா அந்த உள்ளே பாருங்கள், புதுசாக வர்ற தளவு வந்து தெளிவாக வரும். மருந்து அடித்து ஒரு 3 நாள் 4 நாள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி, அதாவது நம்ம அடித்த மருந்து சக்ஸஸ் அப்படின்னாக்கா இது மாதிரி தெளிவாக வரணுங்க. 3 நாள் 4 நாளில் வரல அப்படின்னாங்க நீங்கள் உடனே லேட் பண்ணாமல் அடுத்த மருந்து நீங்கள் அடிக்கணும், அடித்தே தான் ஆகணும். இல்லைன்னா சுருட்டு அதிகமாக விழுந்துருங்க. இல்லை ஏற்கனவே இந்த மடக்கி இருக்கு பார்த்தீங்களா, இந்த இலையெல்லாம் மாறாது, இது அது அப்படியே தான் இருக்கும். புதுசாக வரக்கூடிய தளவு தெளிவாக வருதா இல்லைங்கிற மட்டும் நீங்கள் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க மக்களே. நம்ம பார்த்திங்கன்னா இப்போ உரம் போட்டதுக்கப்புறம் 2 தண்ணி பாய்ச்சியாச்சுங்க. அடுத்து ரெண்டாவது குத்துக்கு காடு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து ரெண்டாவது குத்து கொத்தி மண்ணை அணைச்சதுக்கப்புறம் தாங்க அடுத்து தண்ணியை விட போகிறோம். மிளகாய் செடியில் பார்த்திங்கன்னா அடுத்து என்ன பிரச்சனை பார்த்திங்கன்னா புழு வந்து விழுந்துருச்சுங்க. அதாவது தலையை திங்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஏற்கனவே அடித்த மருந்து வந்து சுருட்டைக்கு மட்டும்தான் கேட்கும், நம்ம புழுவுக்கு மருந்து போடலை. ஏன்னா ஒவ்வொரு மருந்து அடிக்கிறோம்னா அது ஒவ்வொரு மருந்து ஒவ்வொரு நோயை மட்டும் தாங்க கேட்கும். அடுத்த புழு பூச்சி பிரச்சனை வேறு எதுவுமே கேட்காது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அடுத்து ரெண்டாவது மருந்து நாளை அல்லது நாளை மறுநாள் 2 நாளைக்குள்ள அடிக்க போகிறோம். நம்ம என்ன மருந்து அடிக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேங்க, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் மிளகாயை பொறுத்தவரையிலும் நீங்கள் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கணுங்க. கவனிச்சிங்கன்னா மட்டும்தான் நம்ம நோயை கண்ட்ரோல் பண்ண முடியும். சுருட்டையெல்லாம் பற்றி அதிகமாக விழுக விட்டிங்க, விழுந்துருச்சு அப்படின்னாலே வந்து நம்ம கொஞ்சம் பவர் ஜாஸ்தியான மருந்து தான் போடுற மாதிரி இருக்குங்க. ரேட்டு கூட வரும். இப்போ நம்ம அடிக்கிறது எல்லாமே லோ காஸ்ட் மருந்து தாங்க. அதாவது விலை கம்மியான விலையிலே வாங்கி நம்ம அடிச்சுக்கிறதுக்கு நோயை குணப்படுத்திக்கலாங்க. இந்த வீடியோவில் நம்ம சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே.